உங்களுடைய நீங்கள் முதல்வராக இருந்தபோது மிகவும் பேசப்பட்ட ஒரு விடயம் மட்டக்களப்பு நூலகம். உங்களுக்கும் TMVP கட்சியினருக்குமான மோதலே அங்கிருந்துதான் ஆரம்பித்தது என்று நான் நினைக்கின்றேன். மிக தீவிரமான ஒரு மோதல் போக்காக இருந்தது. அதை கொண்டு வந்தது யார்? மாநகர முதல்வர் கொண்டு வந்தாரா? அதை முடித்து வைப்பது யார்? மாநகர முதல்வர் முடித்து வைப்பதா அல்லது திரு பிள்ளையான் அவர்கள் முடித்து வைப்பதா? உண்மையிலே அந்த அந்த அது அங்கு நடந்த பிரச்சனை அது மிக நிறைய பேருக்கு அதனுடைய உண்மையான விளக்கம் தெரியும். இதுவரைக்கும் உங்களுடைய சைட், உங்களுடைய பக்கத்திலிருந்தும் அதற்கான ஒரு விளக்கம் கொடுக்கப்படவில்லை. TMVP சைட்ல அவர்கள் இங்கு இல்லாதனால் அவர்களை பற்றி நான் கதைப்பதற்கு விரும்பவில்லை. உங்களுடைய கருத்தை நான் கேட்கின்றேன்.
இல்ல, இது தெளிவாக என்ன பல பேட்டிகளை நாங்கள் வழங்கியிருக்கிறேன். உண்மையிலேயே நாங்க மாநகர சபையை பொறுப்பெடுக்கக்குள்ள அந்த லைப்ரரி வாசி கட்டுப்பட்ட மாதிரி இருக்கு.
நல்லாட்சி அரசாங்க காலப்பகுதியிலே கொண்டு வரப்பட்ட ஒரு திட்டம் இல்லையா அது?
ஆனா நல்லாட்சி இல்லை, நல்லாட்சி இல்லை. அதாவது பிள்ளையான் முதலமைச்சராக இருக்கக்குள்ள அவர் 60 மில்லியனா கொண்டு வந்து அதுக்கு செலவழிச்சு கட்டியிருக்கார்.
முதலமைச்சராக இருந்த ஒரு, மன்னிக்கவும், முதலமைச்சர்
அதுக்கு பிறகு சார்ல்ஸ் மேடம் ஜியா இருக்கக்குள்ள அவர் 80 மில்லியன் அலோகேட் பண்ணி எங்கே இருந்து எடுத்து அதை கொஞ்சம் முடிச்சிருக்கிறார். ஆனா வேலை முடியல. வேலை முடியாம இருக்கக்குள்ள இப்ப நான் வந்த பிறகு அதை நாங்க அதை முடிக்க வேணுமென்று அதை நாங்க போனா அதுக்கு ஒரு அப்ரூவல் ஒன்றுமே இல்லை. ஒரு ஒரு ப்ரொஜெக்ட், ஒரு திட்டத்துக்கு நாங்கள் முதலாவதாக அனுமதி, நிதிக்கான அனுமதி பெற வேணும்.
ம் பெறணும்.
அது பார்லிமெண்ட்ல கபினட்ல போட்டு பார்லிமெண்ட்டுக்கு போட்டு அப்ரூவ் பண்ணி வைக்கும்.
ம் சரி.
அதாவது ஃபைனான்சியல் செக்யூரிட்டி வச்சிருக்கோம். ஆனா இந்த இது அப்ரூவல் ஒன்றும் எடுக்கப்படல. இந்த எடுக்கப்படாததால தான் அந்த வேலை இடையில நின்றது. அப்ப நிதி ஏற்பாடுகளை செய்யறதுக்கு எங்களுக்கு இந்த அனுமதி ஒன்றும் இருக்கே.
ம்
அந்த காலத்துல நல்லாட்சி காலத்துல ஸ்ரீநேசன் சார் தான் அதுக்குரிய அனுமதி முழுதையும் பெற்று தந்தவர்.
ம்
முழு முழு அனுமதியும் பெற்று தந்தவர் ஸ்ரீநேசன். அப்ப அதே நேரம் நாங்கள் ஸ்ரீநேசர் அது அந்த டைம்ல பிரைம் மினிஸ்டர் அந்த Ranil Wickremesinghe prime minister கூட 167.87 மில்லியன் ஒரு அலோகேஷன் ஒன்று அவர் அப்ரூவ் பண்ணி வச்சிருந்தது. ஆனா இந்த பில்டிங்கை நாங்க கம்ப்ளீட் பண்ணக்குள்ள பண்றதுக்கு எவ்வளவு காசு இன்னும் தேவைன்னு எஸ்டிமேட் பண்ணக்குள்ள ப்ரொவின்சியல் கவுன்சில் தந்தது 220 மில்லியன்.
ம்
அந்த டைம்ல போகலாகம சார் தான் கவர்னரா இருந்தார்.
ம்
இப்ப கவர்னர் சொன்னாருண்டா இதை ப்ரொவின்சியல் கவுன்சில் இந்த காசை ஹேண்டில் பண்ணாது, அவர் மகாவலி கம்பெனி கன்ஸ்ட்ரக்ஷன், அதை மகாவலி கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனியை தான் கொண்டு வந்து செய்ய மாட்டாங்க.
அபிவிருத்தி. ஓகே.
நான் சொன்னா அப்படி செய்யலாது, டெண்டர் கால் பண்ணி கொடுக்க வேணும். அப்ப அந்த டைம்ல தான் அவர் நாங்க ஒரு 100 மில்லியன் அலோகேட் பண்ணுவோம். அப்ப அவர் ஒரு 100 மில்லியன்.
ம்
அப்ப அந்த டைம்ல திருப்பி ஹேண்ட் ஓவர் பண்ண அவர் எதுக்குன்னு சொன்னா நேஷனல் பில்டிங் டிபார்ட்மெண்ட்டுக்கு ஹேண்ட் ஓவர், தேசிய கட்டடங்கள் திணைக்களத்துக்கு ஹேண்ட் ஓவர். தேசிய கட்டடங்கள் திணைக்களத்துக்கு ஹேண்ட் ஓவர் பண்ணக்குள்ள அவங்களோட ரிவைஸ்ட் எஸ்டிமேட் 345 மில்லியன்.
ம்
ஸோ அப்ப அந்த 345 மில்லியனை ஒர்க் பிளானின் படி பார்த்தா அவங்க 2019 ஏப்ரல்ல டெண்டரை கால் பண்ணி ஜூலைல டெண்டரை அவார்ட் பண்ணி 2020 டிசம்பர்ல முடிக்க வேணும். இதுதான் அவங்களோட ஒர்க் பிளான். இப்ப இந்த ஒர்க் பிளானின் படி தான் அவங்க போயிருக்க வேணும்.
ம்.
அப்ப இவங்க என்ன, அப்ப அந்த டைம்ல நாங்க 2018ஆம் ஆண்டு டிசம்பர்ல நாங்க ஒரு 100 மில்லியனை ரிலீஸ் பண்ணாங்க நேஷனல் பில்டிங் டிபார்ட்மெண்ட்.
ம்.
அப்புறம் இன்னொரு 100 மில்லியன் சென்ட்ரல் கவர்மெண்ட்ல இருந்து பிப்ரவரியில 2019 பிப்ரவரியில ரிலீஸ் பண்ண. அப்ப 200 மில்லியன் அவங்கள்ட்ட ஏற்கனவே போயிடுச்சு.
ம்.
ஆனா டெண்டரை ஏப்ரல்ல கால் பண்ணவங்க டெண்டரை அவார்ட் பண்ண.
ம்.
இந்த நல்லாட்சி காலத்துக்குள்ள அந்த இவர் யாரு மைத்திரிபால மஹிந்த ராஜபக்சேயை கொண்டு வந்து பிரைம் மினிஸ்டர் ஆக்குன அந்த குழப்பத்துல சேர்மன் மாறிட்டார். ஆறு சேர்மன், பில்டிங் டிபார்ட்மெண்ட் சேர்மன் மாறினபடியா அவர் வந்து சொல்லிட்டார், இவ்வளவு காசு கொடுத்து ஒரு பில்டிங் செய்ய வேணுமா அப்படி என்று அவர் இழுத்துட்டார். கேபினட்டுக்கு போட இல்லை, செலக்ட் பண்ணப்பட்ட கண்ட்ராக்டரை செலக்ட் பண்ணப்பட்ட ஆளை போட இல்லை. அது அப்படியே இழுவட்டு கொண்டு வந்தது. அப்ப நாங்கள் நடுவே போட்டு கொண்டு வந்தது, நீங்க ஒர்க் பிளான் படி போங்க, நீங்க ஒர்க் பிளான் படி போங்க. அப்ப அந்த டைம்ல நாங்க கொன்கரன்ஸ் ஒன்று கொடுத்த நாங்க 200 மில்லியன் தந்துட்டோம், 145 மில்லியனுக்கு நாங்க பொறுப்பு என்று சொல்லி கொடுத்தோம். பிறகு அந்த கவுன்சில் பார்லிமெண்ட் கலைஞ்சி திருப்பி பிள்ளையான் எம்பி ஆகின பிறகு அதான் அந்த டெண்டர் அவார்ட் பண்ணப்பட்டது. இப்போ டெண்டர் அவார்ட் பண்ணப்பட்டா டெண்டர் அவார்ட் பண்ணக்குள்ள காசு கொடுத்ததாரு நாங்க, டெண்டர் கால் பண்ணி அவார்ட் பண்ணதாரு பில்டிங் டிபார்ட்மெண்ட்டும் மாநகர சபை.
மாநகர சபை.
அப்ப ஆறு பொறுப்பு? மாநகர சபை பொறுப்பு. அப்ப இவங்க என்ன செய்வாங்க, பிள்ளையான் தான் பிள்ளையான் போய் அந்த வேலையை ஸ்டார்ட் பண்றாரு. ரைட், பிள்ளையான் போய் என்ன ப்ரோக்ரஸ் வைக்கிறார். அப்ப நான் ஒன்றும் பேச, நான் கேட்டு போனேன், நீங்க சரியா வந்து படுவீங்க என்னட்டால் நேரா உங்களை பார்ப்பேன்னு சொல்லி கொண்டு நான். அப்ப எனக்கு ஒரு பிரச்சனையும் செய்ய மாட்டேன், எனக்கு ப்ரோக்ரஸ் மட்டும் வரும். அப்ப நான் திருப்பி திருப்பி கேட்கிறேன், நீங்க என்ன செய்யறீங்க, என்ன என்ன கிரைட்டேரியாவில நீங்க அவர்கிட்ட போறீங்க, அவர் என்ன செய்யறார், என்னத்துக்கு அவரை காசு தந்தவரா இல்ல, அக்ரிமெண்ட் சைன் பண்ணவரா இல்ல, அப்ப நீங்க போறீங்க, சரி ஒன்றும் பேசல, நானும் ஒன்றும் பேசல. நான் திருப்பி கேட்டாங்க அந்த காசு வேணுமென்னு. அப்ப அந்த டைம்ல பொருளாதார பிரச்சனையும் வந்து கோவிட்டும் வந்து எல்லாம் சரி வர. அப்ப நான் கெஸ்ட் பண்ணேன் இந்த 345 மில்லியன்ல வேலை முடியும். நான் ஒரு கடிதத்தை போட்டேன், நீங்க டிசம்பர் 28 முடிச்சிருக்கோன்னு முடிக்கல, 200 மில்லியனுக்கு வழி என்ன ரெண்டு கேட்டா அவங்க 200 மில்லியன் காணாண்டு போட்டிருந்தாங்க. அப்ப பிள்ளையான்னு சொல்லியிருந்தார், எங்களோட அந்நேரம் மதிவண்ணன் கமிஷனர் இருந்தார். பிள்ளையான்னு கூப்பிட்டு மதிவண்ணனை உங்க ஆஃபீஸர்ஸை கூப்பிட்டு கதைக்கிறேன். அப்ப நான் சொல்லிட்டேன், அனுப்பிட்டேன், முடிக்கிறதுக்கு எவ்வளவு காசு வேணும்னு கேளுங்க, 600 மில்லியன் வேணும். ஸோ ஒரு மினிஸ்டர் நான் சொல்றேன் என்னன்னா, ரைட் பிரச்சனை இல்லை, 140 மில்லியன் நாங்க அஷ்யூ பண்ணதை நாங்கள் அதுக்குரிய ஏற்பாடை நான் செய்வேன், எனக்கு தெரியும் காசு எங்க இருந்து எடுக்கிறேன். பிள்ளையான எலுமெண்டா 450 மில்லியன் ரெடி பண்ண சொல்லுங்க, நாங்க அந்த காசு தருவோம்.
அப்ப இதை நான் தெளிவா கவுன்சிலர் ரெசல்யூஷன் பாஸ் பண்ணி வச்சிருக்கிறேன். பிள்ளையான், அதாவது சிவனேஸ்வர சந்திரகாந்தன் 450 மில்லியனுக்குரிய ஏற்பாடு செய்தா மிச்சம் 445 மில்லியனுக்குரிய ஏற்பாடை நாங்க செய்வோம். அந்நேரம் அதுக்கப்புறம் கவுன்சில் கலைஞ்சிட்டு இவரால ஏழாம போயிட்டு காசு எடுக்க இயலாம போயிட்டு. அப்ப நாங்களும் வந்துட்டோம். அதுக்கு பிறகு இந்த வந்த மினி கவுன்சில் அதுக்கு பிறகு வந்த கமிஷனரையும் பெரட்டி நீங்க அவனோடையும் கதைச்சு இப்ப 140 மில்லியன் எடுத்துருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
ம்.
ஏன்னா அந்த 140 மில்லியன் கொடுக்காம இருந்தேன்னு சொன்னா அந்த கண்ட்ராக்டர் இஷ்யூ தான் அது.
ம்.
கண்ட்ராக்டர் டைமுக்கு முடிச்சிருந்தா அந்த காசு முடிச்சிரு. கண்ட்ராக்ட் அவார்ட் பண்ணது 214 மில்லியன். கண்ட்ராக்ட் அவார்ட் பண்ணது 214 மில்லியனுக்கு. அப்ப 200 மில்லியன் நாங்க கொடுத்துட்டோம். அப்ப 14 மில்லியன் தான் கொடுக்க இருக்கு. ஆனா டெண்டர் கண்ட்ராக்டரை ரிவைஸ் எஸ்டிமேட் படி பார்த்தால் 400 மில்லியன் கிட்ட கொடுக்க இருக்கு. அப்ப இந்த காசை கொடுத்து ஒரு பிரயோஜனம் இல்லை. அப்ப யாருக்கு பெனால்ட்டி அடிக்கும்? கண்ட்ராக்டருக்கு அடிக்கும். டிபார்ட்மெண்ட் பில்டிங் டிபார்ட்மெண்ட்டை கேட்கணும் இந்த விஷயங்களை. அப்ப நான் சொல்லிட்டேன் இந்த இதுக்கு நாங்க பொறுப்பு இல்லை. இப்ப இதுக்கு பிறகு இப்ப என்னண்டா 100 மில்லியன் ரிலீஸ் பண்ணியிருந்தியா முனிசிபல் கவுன்சில் கூட. உண்மையிலேயே ஒரு ராஜாங்க அமைச்சரா இருக்கிறவருக்கு உள்ளூராட்சி மன்றங்கள்ட்ட இருந்து காசு எடுக்கிறது எவ்வளவு வெக்க கேடு. நீங்க நேஷனல் மினிஸ்ட்ரியில இருந்து எடுக்கணும். இப்ப நான் சொல்லியிருந்தா நான் எடுத்திருப்பேன், நான் ஃபாரின்ல இருந்து காசு எடுத்திருப்பேன், சரியோ? ஆனா இவருக்கு இயலாது. இவங்க வந்து எங்கிட்ட இருக்கிற காசு, இந்த காசு உண்மையிலேயே மாநகர சபைக்குள்ள வச்சிருந்த காசு எங்கட மாநகர சபையை நடத்துறதுக்குரிய காசு. மாநகர சபையில 140 கேஷுவல் லேபரர்ஸ் இருக்காங்க, இவங்களுக்கு சம்பளம் கொடுக்கணும். இது இந்த எப்படி பிக்ஸ் டிபாசிட்ல இருந்து வர வருமானத்தை வச்சுதான் அவங்களுக்கு கொடுக்குறேன்.
ம்.
எங்கட மாநகர சபையை ரன் பண்றதுக்கு கிட்டத்தட்ட 21 மில்லியன் மாநகர சபை போடணும். மாநகர சபை போடணும், ஏன்னா பியூல் அடிக்கணும், லைட் மாத்தணும், அது செய்யணும், இது செய்யணும். அதுக்கு கிட்டத்தட்ட 21 மில்லியன் வேணும் மாசம். அப்ப இந்த காசு எடுக்கிறதுக்காக தான் இந்த எப்படியே போட்டு வச்சிருந்தோம்.
ம்.
அது எந்த காலத்துல மட்டும் இல்ல, முதல் இருந்த பழைய காலத்துல இருந்து அந்த எப்படி வருது. ஏனென்றா இந்த சம்பளங்களை கொடுக்கறதுக்கு மெயின்டைன் சென்ட்ரல் கவர்மெண்டோ ப்ரொவின்சியல் கவுன்சிலோ இதுக்குரிய காசு தார இல்லை. இப்ப நாங்க தேடி எடுக்க வேண்டிய காசு. அப்ப இந்த எப்படியை வச்சுதான் இவ்வளவு போடணும். அப்ப இப்ப அதுல 140 மில்லியன் எடுத்துட்டாங்கன்னா நான் நினைக்கிற மட்டும் எதிர்காலத்துல இந்த மாநகர சபையை நிர்வகிக்கிறதுக்கு ஒரு சவால் ஒன்று வரும்.
ம். சவாலான விடயமாக இருக்கு.
சில ஸ்டாஃபுகளை நிப்பாட்ட வேண்டி வரும். சில இடத்துல சில நாள்ல குப்பையில இல்லாம போகும். இப்ப இதெல்லாம் எதிர்பார்க்கக்கூடிய ரிஸ்குகள். இந்த நிலையில 100 மில்லியன் குடுபட்டு செல்லும். இப்ப அண்மையில ஒரு மீட்டிங் வச்சிருக்கிறாங்க, மிச்ச காசு ஏஎம்சிக்குள்ள இருந்து உடைக்கிறது. அப்ப இது ஒரு கையாளாத சனம் தானே. ஒரு மினிஸ்டருக்கு உங்களுக்கு நேஷனல் மினிஸ்டர்ல இருந்து எடுக்கல ரெண்டா ஒரு ஃபாரின் ப்ராஜெக்ட் எடுக்கலாண்டா நீங்க ஏனத்துக்கு அவர் அந்த பொசிஷன்ல இருக்கிறீங்க? நான் சேலஞ்ச் பண்ண நாங்க தமிழரசு கட்சி திருப்பி ஆட்சி வந்தா நாங்க அந்த மாநகர சபை காசு எடுக்காம அந்த வேலையை செய்யலாம்.
ம்.
அது எங்களுக்கு தெரியும் எப்படி இருக்கிறது. நான் அதுக்காக நான் வேற ஆர்வம் இல்லை, ஆனா நான் சொல்றேன், நாங்கள் எங்கட ஆதரவு எங்கட சப்போர்ட் இருக்கும், அந்த காசு எடுக்கிறதுக்கு வழிவகை செய்து.
ம்.
அதை விட்டு போட்டு உள்ளூராட்சி நிறுவனங்களுக்குள்ள உள்ளூராட்சி மன்றத்தில் இருக்கிற காசு எடுத்து இந்த கட்டடம் கட்டணும்னா அது அது உங்களோட கையால அதான் நான் கேள்விப்பட்டேன்டா மிச்ச காசையும் எடுக்க போறாங்க. எடுத்தா மாநகர சபை அப்படியே நிப்பாட்டுப்படும், அவர் செயற்பாடுகள் நிற்கும். என்னன்னா மத்திய அரசிட்ட இருந்தோ மாகாண அரசிட்ட இருந்தோ மாநகர சபை நிர்வகிக்கிறதுக்கு காசு வராது. மாநகர சபை நிரந்தர உத்தியோகத்தர்களுக்கு மட்டும்தான் சம்பளம் காசு தரும் மத்திய அரசு. மிச்சம் முழுதும் இந்த மாநகர சபை தேடி இருக்கணும். அப்ப இந்த காசையும் விட்ரோணும்னா எதிர்காலத்துல இந்த சவாலை நாங்க எதிர்கொள்ளலாம். ஸோ இதுல ஏன் பிள்ளையான் வந்துட்டு நிக்கிறாருன்னு எனக்கு விளங்கல. அவருக்கு என்ன ஒத்தரோடு இருக்குன்னு தெரியா. ஆனா நடக்குது வேலை. இப்ப லைப்ரரி புக்ஸ் பண்றாங்களாம், புக்ஸ் எல்லாம் கேட்கறாங்களாம் கேள்வி.
ஆம்.
தேவையான புத்தகங்கள் அங்க லைப்ரரியில இருக்குது. அதுகளை முதல் ஷெடியூல் பண்ணாலே போதும். அது சும்மா படம் காட்டுறதுக்கு இந்த கேம் முறையை தவிர இதுல ஓனர்ஷிப்பை காத்தீங்கன்னு சொன்னா மாநகர சபை நிர்வாகம் தான் இதுக்கு ஓனர்ஷிப். இப்ப கடைசியா இன்னொரு கதைகள் கேள்விப்பட்டேன், as it is hand over பண்ண சொல்லி எம்சி என்ன இருக்கோ அதை ஹேண்ட் ஓவர் பண்ணுங்க, மிச்சத்தை பார்ப்போம்.
ம்.
மிச்சத்தை பார்த்தா அது வேற வேற திட்டங்களால செய்யணும். அப்ப நேற்று அண்டை டிஸ்கைன் அப்படித்தான் போகுது போன மாதிரி சொல்லி. ஆனா சின்படி சத்தம் வந்துக்குது, காசை மிச்ச காசை எடுத்து முடிக்கணும். முடிக்கிறதுக்கு 400 மில்லி 450 மில்லி இன்னும் வேணும். இன்னும் விலை கூடி கொண்டு போச்சுன்னா இன்னும் கூடும். ஸோ இதுக்கு முழு பொறுப்பும் சொல்ல வேண்டியது பில்டிங் டிபார்ட்மெண்ட், நேஷனல் பில்டிங் டிபார்ட்மெண்ட்டும் கேபினட்.
நிச்சயமாக.
நாங்க ஒரு 200 மில்லியனை வச்சுட்டு 2 வருஷம் வச்சிருந்தோம்.
நிச்சயமாக. இறுதியாக உங்களிடம் ஒரு கேள்வி. தற்பொழுது மீண்டும் பேசுபொருளாக ஆகியிருக்கின்ற விடயம், அண்மையிலே உங்களுடைய தற்காலிக தலைவராக இருக்கின்ற ஸ்ரீதரன் அவர்கள் கூட ஒரு கருத்தை முன்வைத்திருந்தார். அனைத்து தமிழ் கட்சிகளையும் ஒன்றிணைப்பது தொடர்பில், அனைத்து தமிழ் தேசிய கட்சிகளையும் ஒன்றிணைத்து மீண்டும் தமிழ் தேசிய கூட்டமைப்பை பலமான ஒரு கூட்டமைப்பாக உருவாக்க வேண்டும் என்பது உங்களுடைய நிலைப்பாடு.
நாங்கள் தமிழ் தேசிய கூட்டமைப்பா தான் இயங்க வேண்டும் என்றுதான் எங்களோட முழு பேர் விருப்பமும். அதான் எங்களோட இது, அதை நோக்கி தான் நாங்கள் பயணிக்கிறோம். இந்த எங்களோட உள்ளூராட்சி தேர்தலை நாங்க எதிர்கொள்ற ஸ்ட்ராட்டஜியா தான் நாங்க சொன்ன தனியா தனியா கேட்போம். இப்ப போன 2017 எலெக்ஷன்ல 18 எலெக்ஷன்ல 500 வாக்கெடுத்தவர் கூட ஒரு மெம்பரா வந்துட்டு எங்களுக்குள்ள வந்துருந்தார், வந்துட்டு பெரிய நின்றாங்க.
ம்.
அதே மாதிரி 350 வாக்கெடுத்தவர் வந்தார். அப்ப இந்த அதாவது நாங்கள் ஒரே கட்சி 4 கட்சி ஒரு கட்சியா கேட்கிறத விட 4 கட்சி 4 பேரா கேட்டா 4 பேரும் சேர்ந்து ஆட்சி அமைக்கலாம். இந்த கன்செப்ட்ல தான் அவங்கள்ட்ட சொன்ன, நீங்க தனியா தனியா உங்க உங்களோட சின்னத்துல கேட்க, அதாவது அந்தந்த சின்னத்துல கேட்க சொல்லி நாங்கள் ஏன் சொன்னேன்னா ஆட்சி அமையக்குள்ள தமிழ் தேசிய கூட்டமைப்பா ஆட்சி அமைக்கலாம்.
ம்.
ஆனா இவங்க அதுல அவங்களுக்கு என்ன பிரச்சனை, அந்தந்த சின்னங்களை கொண்டே மக்கள்கிட்ட காட்ட இல்லாத பயமா என்னன்னு தெரியா, விளக்குன்ற சின்னத்துல கேட்டாங்க. அம்மைக்கு அது தெரியா. ஆனா தமிழ் தேசிய கூட்டமைப்பு தலைவரால உருவாக்கப்பட்டது. இதுல எல்லாரும் வீட்டு சின்னத்துல முழு பேரும் ஒண்டா வரணும். இப்ப முஸ்லீம் சமூகம் ஒண்டாகி வர டைம்ல நாங்க பிரிஞ்சுட்டு போயிடாது. இப்ப நாங்க எல்லாரும் வீட்டுக்குள்ள வரணும். ஏன்னா தலைவரால அறிமுகப்படுத்தப்பட்ட சின்னம் வீடு, வீட்டுக்குள்ள எல்லாரும் வந்து வீட்டுல எலெக்ஷன் கேட்கணும், எல்லாரும் கேட்க வேணும். இதுக்கு எல்லாரும் ஒத்துழைப்பு வழங்க வேணும். எல்லாரும் ஒண்டா நின்றா தான் நாங்க பலமாகலாம். தனித்தனியே சுயநலமாக சிந்திக்காம மக்கள் நலன் சார்ந்து சிந்திச்சு நாங்கள் எல்லாரும் உண்டாத்தான் என்ன எங்களை பொறுத்தவரை அந்த மத்திய குழு தீர்மானம் அதான், அதாவது பலவஞ்ச குழு நடந்த மத்திய குழு தீர்மானம் அதுதான். தேர்தலை எதிர்கொள்ற ஸ்ட்ராட்டஜி தான் தனியா தனியா கேட்கறது. அதுல அர்த்தம் உடைக்கல. இவங்க உடைச்சிட்டு போனது ஆறுண்டு நீங்க அது தெரியும், உடைச்சிட்டு போன ஆறுண்டு ஏன் உடைச்சிட்டு போனாங்களோ தெரியாது. ஆனா நாங்க தமிழ் தேசிய கூட்டமைப்பா வீட்டு சின்னத்துல இயங்க வேண்டும்ன்றது மக்களோட எதிர்பார்ப்பு. இந்த எதிர்பார்ப்பை நாங்க நடத்துவோம். அதுக்கு மற்ற விளையாட போனாக்கள் எல்லாரும் உள்ளுக்க வரணும் என்று நான் அதான்.
நிச்சயமாக வேலைப்பளுக்களுக்கு மத்தியிலும் எமக்கான நேரத்தை ஒதுக்கி நிகழ்ச்சியில் கலந்து கொண்டமைக்காக நன்றிகள்.
நன்றி.
மீண்டும் ஒரு மக்கள் அதிகாரம் நிகழ்ச்சியினூடாக உங்கள் அனைவரிடமிருந்து விடைபெறும் நான் என்றும் உங்கள் அன்பின் தமிழ் மாறன். நன்றி, வணக்கம்.